கல்கியின் பார்த்திபன் கனவு அத்தியாயம் பன்னிரண்டு சூரிய கிரகணம் விக்கிரமனும் பொன்னனும் மண்டபத்தை அடைந்த போது நன்றாக இருட்டிவிட்டது இம்மாதிரி ஜன சஞ்சாரம் இல்லாத இடங்களில் வழிபோக்கர்கள் தங்குவதற்காக அத்தகைய மண்டபங்களை அந்நாளில் கட்டியிருந்தார்கள் மகேந்திர சக்கரவர்த்தியின் காலத்தில் அவருடைய கட்டளையினால் கட்டப்பட்டபடியால் அவற்றுக்கு மகேந்திர மண்டபங்கள் என்ற பெயர் வழங்கி வந்தது மண்டபத்துக்கு வங்கிப்புறம் இருந்த திண்ணையில் விக்கிரமனை இருக்கச் செய்து பொன்னன் உள்ளே சென்று தான் அங்கு வைத்திருந்த உலர்ந்த துணிகளை எடுத்து வந்தான் விக்கிரமன் அவற்றை ஒடுத்தி கொண்டான் அந்த மழைக்கால இருட்டில் இனி வழி நடப்பது அசாத்தியமாதலால் அன்றிரவை அந்த மண்டபத்திலேயே கழிப்பது என்று இருவரும் சேர்ந்து தீர்மானித்தார்கள் பிறகு பொன்னன் அருள்மொழி ராணியை பற்றிய பின்வரும் அதிசயமான வரலாற்றை கூறினான் விக்கிரமன் பிரஷ்ட தண்டனைக்கு உள்ளாகி கப்பல் ஏறிச் சென்ற பிறகு அருள்மொழி ராணிக்கு உயிர் வாழ்க்கை பெரும்பாரமாயிருந்தது மீண்டும் தன் புதல்வனை ஒரு முறை காணலாம் என்ற ஆசையினாலும் நம்பிக்கையினாலுமே உயிரை சுமந்து கொண்டிருந்தாள் ஆனாலும் முன்னர் கணவனுடனும் பிறகு புதல்வனுடனும் வசித்திருந்த வசந்த மாளிகையில் தன்னந்தனியாக வசிப்பது அவளுக்கு நரக வேதனையாயிருந்தது இச்சமயத்தில்தான் பார்த்திப மகாராஜாவின் தோழரும் பழைய பல்லவ சேனாதிபதியுமான பரஞ்சோதி அடிகள் தமது தர்ம பத்தினியுடன் தீர்த்தயாத்திரை செய்து கொண்டு உறையூருக்கு வந்தார் அவர்கள் வசந்த மாளிகைக்கு வந்து அருள்மொழி ராணியை பார்த்து தேறுதல் கூறினார்கள் அருள்மொழி அவர்களுடன் தானும் ஸ்தல யாத்திரை வருவதாக சொல்லவே அவளையும் அழைத்து கொண்டு பிரயாணம் கிளம்பினார்கள் காஞ்சி நகர் ஒன்று நீங்களாக உள்ள மற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு எல்லாம் அவர்கள் சென்றார்கள் இரண்டு வருஷ காலம் இவ்விதம் யாத்திரை செய்த பிறகு சென்ற வருஷத்தை மாதத்து அமாவாசையில் காவேரி சங்கமத்தில் ஸ்நானம் செய்யும் பொருட்டு அவர்கள் பரஞ்சோதி அடிகளின் சொந்த ஊராகிய திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்து சேர்ந்தார்கள் சென்ற வருஷம் தை அமாவாசையில் மகோதய புண்ணிய காலம் சேர்ந்தது அதனுடன் அன்று சூரிய கிரகணம் சம்பூர்ண கிரகணம் பிடிப்பதாயும் இருந்தது இந்த விசேஷ புண்ணிய தினத்தை முன்னிட்டு அன்று காவேரி சங்கமத்தில் சமுத்திர ஸ்நானம் செய்வதற்காக நாடெங்கும் இருந்து ஜனங்கள் திரள் திரளாக வந்தார்கள் பொன்னனும் வள்ளியுங்கூட உறையூரில் உறையூரிலிருந்து நெடுநாள் பிரயாணம் செய்து காவேரி சங்கமத்துக்கு வந்து சேர்ந்தனர் உறையூர் வாழ்க்கை அவர்களுக்கும் பிடிக்காமல் போயிருந்தபடியாலும் அருள்மொழி ராணியை ஒரு வேளை சந்திக்கலாம் என்ற ஆசையினாலும்தான் அவர்கள் வந்தார்கள் அவர்களுடைய ஆசையும் நிறைவேறியது திருச்செங்காட்டாங்குடியிலேயே தேவியை அவர்கள் சந்தித்துக் கொண்டார்கள் புண்ணிய தினத்தன்று காலையில் பரஞ்சோதி அடிகள் அவர்களுடைய பத்தினி திருவெண்காட்டு நங்கை அருள்மொழி ராணி பொன்னன் வள்ளி எல்லாருமாக காவேரி சங்கமத்துக்கு கிளம்பினார்கள் சங்கமத்தில் அன்று கற்பனை கடங்காத ஜனத்திரள் கூடியிருந்தது உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் திரண்டு வந்துவிட்டார்களோ என்று தோன்றிற்று ஜன சமுத்திரத்தை கண்ட உற்சாகத்தினால் ஜல சமுத்திரமும் பொங்கிக் கொந்தளித்து கொண்டிருந்தது சமுத்திரம் பொங்கி காவிரி பூம்பட்டினத்தை கொள்ளை கொண்ட காலத்துக்கு பிறகு காவேரி நதியானது மணலை கொண்டு வந்து தள்ளி தள்ளிச் சமுத்திரத்தை அங்கே வெகு தூரத்துக்கு ஆழமில்லாமல் செய்திருந்தது இதனால் சமுத்திரத்தில் வெகு தூரம் விஸ்தாரமாக ஜனங்கள் பரவி நின்று ஸ்நானம் செய்து கொண்டிருந்தார்கள் அலைகள் வரும்போது ஜலத்தில் முழுகியும் அலைகள் தாண்டியவுடன் மேலே கிளம்பியும் இவ்வாறு அநேகர் சமுத்திர ஸ்நானத்தின் குதூகலத்தை அனுபவித்துக் கொண்டே புண்ணியமும் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள் இப்படிப்பட்ட ஜன கூட்டத்தின் மத்தியில் பரஞ்சோதி அடிகள் அருள்மொழி ராணி ஆகியவர்களும் ஸ்நானம் செய்வதற்காக சமுத்திரத்தில் இறங்கி சென்றார்கள் இப்போது சூரிய கிரகணம் பிடிக்க ஆரம்பித்து விட்டது அதிக வேகமாக சூரியனுடைய ஒளி குறைந்து கொண்டு வந்தது கிரகணம் முற்ற முற்ற வகிச்சம் குன்றி வந்ததுடன் சமுத்திரத்தின் கொந்தளிப்பும் கோஷமும் அதிகமாகி வந்தன பட்ட பகலில் மேகமில்லாத துல்லிய ஆகாயத்தில் திடீரென்று சூரிய ஒளி குன்றி இருள் சூழ்ந்து வந்த காட்சியினால் சகலமான ஜனங்களும் மனத்தில் இன்னதென்று சொல்ல முடியாத ஒருவித அச்சம் உண்டாயிற்று அப்போது இயற்கையிலேயே தெய்வ பக்தியுள்ளவர்கள் அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்து காத்து அழிக்கும் இறைவனுடைய லீலா விபூதிகளை எண்ணி பரவசம் அடைந்தார்கள் பரஞ்சோதி அடிகள் அத்தகைய நிலையைத்தான் அடைந்திருந்தார் ராணி அருள்மொழி தேவியும் கண்களை மூடிக்கொண்டு கிழக்கு திசையை நோக்கி தியானத்தில் ஆழ்ந்திருந்தாள் வள்ளி சமுத்திரத்தையே அன்று வரையில் பார்த்தவள் இல்லை ஆகையால் அவள் நெஞ்சு திக் அடித்துக் கொண்டிருந்தது அவளை அலை அடித்து கொண்டு போகா வண்ணம் பொன்னன் அவளுடைய கையை கெட்டியாக பிடித்து கொண்டிருந்தான் வள்ளி பொன்னனிடம் எனக்கு பயமாயிருக்கிறதே கரைக்கு போகலாமே என்றாள் இவ்வளவுதானா உன் தைரியம் என்று பொன்னன் அவளிடம் சொல்லிக் கொண்டிருக்கும்போது திடீரென்று அந்த அதிசயமான துயர சம்பவம் யாரும் எதிர்பாராத காரியம் நடந்து விட்டது ராணி அருள்மொழி மூடியிருந்த கண்களை திறந்தாள் குழந்தாய் விக்கிரமா இதோ வந்து விட்டேன் என்று கூவினாள் ராணியின் அந்த அலரும் குரல் ஒலி அலைகளின் எல்லாம் அடக்கி கொண்டு மேலெழுந்து பொன்னன் வள்ளி இவர்களின் செவியில் விழுந்தது அந்த அலறல் ஒலி கேட்டது ஒரு கணம் மறுகணத்தில் அருள்மொழி ராணி கிழக்கு நோக்கிக் கடலிலே பாய்ந்தாள் ஒரு பேரலை வந்து மோதி அவளை மூழ்கடித்தது பொன்னனும் வள்ளியும் வென்று கதறினார்கள் தியானத்திலிருந்து கண் விழித்த பரஞ்சோதி அடிகள் என்ன என்ன என்றார் பொன்னன் ஐயோ மகாராணி அலையில் போய்விட்டாரே என்று அலறினான் உடனே பரஞ்சோதி அடிகள் தமது பத்தினியையும் வள்ளியையும் நோக்கி நீங்கள் உடனே கரை ஏறிவிடுங்கள் என்றார் அச்சமயத்தில் சூரிய கிரகணம் சம்பூரணம் ஆயிற்று வானத்தில் நட்சத்திரங்கள் தெரிந்தன இருட்டினால் கலவரமடைந்த ஜனங்களின் மத்தியில் அப்பா அம்மா மகனே என்ற கூக்குரல்கள் கிளம்பின பக்தர்களுடைய பரவசக் குரலில் சம்போ என்னும் கோஷங்களும் எழுந்தன அந்த கிரகண அந்தகாரத்தில் கடல் அலைகளுடன் போராடி கொண்டு பரஞ்சோதி அடிகளும் பொன்னனும் அருள்மொழி ராணியை தேடத் தொடங்கினார்கள் இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்